இன்றைக்கி நாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக முருங்கைக்காவோட சதையை வச்சு தொக்கு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. தொக்கு பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி ஆறு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து மீடியம் சைஸ் முருங்கைக்காய். இப்போ வந்து இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நான் வெட்டிக்கிறேன். பாருங்கள், குழம்புக்கு வெட்டுற மாதிரி வெட்டிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதை விட கொஞ்சம் நீளமாக வெட்டினீங்கன்னா தான் நமக்கு வந்து சதையை பிரித்து எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இந்த சைஸ்க்கு வெட்டினதுக்கு அப்புறமா இதை வந்து இட்லி கொப்பரையில் வச்சு நான் அவிக்க போகிறேன். அதனால இட்லி பிளேட்டில் வந்து முருங்கைக்காவை வச்சுருக்கேன். நீங்கள் வந்து குக்கரில் அவிக்க போகிறீங்கன்னா ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் உப்பு எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதில் சேர்க்குறதுக்காக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். இப்போ இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பதினஞ்சு நிமிஷத்தில் எனக்கு வந்து காய் நல்லா வெந்துருச்சு. இதை நான் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து இதில் இருக்கக்கூடிய சதையை மட்டும் நான் அந்த மாதிரி கத்தியை யூஸ் பண்ணி தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் ஸ்பூன் கூட யூஸ் பண்ணி பிரிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய சதை எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டேன். மொத்தமாக எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இப்போ நாம் வந்து கிரேவி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால நீங்களும் நல்லெண்ணெயே சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிடலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் கூட சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பல் கூட நல்லா குட்டியாக வெட்டி அதையும் உள்ளே சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். மறுபடி வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு பழுத்த குட்டி தக்காளி பழத்தை இந்த மாதிரி குட்டியாக வெட்டி உள்ளே சேர்த்துக்கிறேன். சாறை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் நான் உள்ளே சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து வெங்காயத்தையும் தக்காளியையும் நல்லா குலைவாக மசிகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து நல்லா குலைவாக வசங்கிருச்சு, காட்டுறேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட வந்து கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் பெருங்காய பொடி, ஒரு ஸ்பூன் வந்து வத்தல் பொடி சேர்த்துட்டு எண்ணெயிலே வந்து இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல முருங்கைக்காய் சதை, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிடலாம்.
சேர்த்துட்டு மசாலாஸோட முருங்கைக்காய் சதை வந்து நல்லா படுற மாதிரி நல்லா ஈவனாக வந்து கலந்து விட்டுக்கிடலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த புளியை வந்து நல்லா கரைச்சி புளித்தண்ணியை உள்ளே சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிடலாம். மறுபடியும் வந்து இது ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம முருங்கைக்காய் சதைக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிடலாம். ஆல்ரெடி வெங்காயத்துக்கு சேர்த்துருக்கோம். இது கூடவே ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வேக வச்சோன்னா இதோட பச்சை மணம் எல்லாமே போயிடும். பாருங்கள், எனக்கு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்குது, பச்சை மணம் எல்லாமே போயிருச்சு. ஒரு தடவை நல்லா கலந்துக்கலாம். நாம் வந்து இதில் உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். இதோட டேஸ்ட்டை வந்து நல்லா ஈக்குவல் பண்ணுறதுக்காக இப்போ நான் இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் போல் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்க்கறதுனால தொக்கோட டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முருங்கைக்காய் சதை தொக்கு வந்து ரொம்ப சூப்பராக தயாராகிருச்சு. நம்ம ஏழு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம்ல, அப்போ வந்து உப்பு உரப்பு எல்லாமே நல்லா சதையில் இறங்கியிருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ் கூடவும் டிஃபன் ஐட்டத்து கூடவும் சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். கட்டாயம் ஒரு தடவை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு. எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு பாராட்டுவாங்க உங்களை. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.